கஜா புயல் வருகிறது. அதே போல வந்து சென்னையிலே டிசம்பர்ல பெரிய வெள்ளப்பெருக்கு வந்துச்சு. கேரளாவில் ஒரு பெரிய வெள்ளப்பெருக்கு வந்துச்சு. இப்படியாக பல்வேறு வெள்ளப்பெருக்கிலே நாம் சமுதாய பணி ஆற்றினோம். உடனடியாக களத்தில் இறங்கணும். சென்னையில நடந்த வெள்ளப்பெருக்கில் இறைவனுடைய கிருபையினால் பொருளாக பணமாக முப்பது கோடி ரூபாய் அளவுக்கு திரட்டி ஏழைகளுக்கு விநியோகம் செஞ்சோம். அதிலே பயனடைந்தவர்கள் யாரு? முஸ்லிம்கள் மட்டுமா? யார் இஸ்லாமியர்களோ அவர்களை பார்த்து உதவி செஞ்சோமா? பாய் இந்தாங்க வச்சுக்காங்க அப்படி செஞ்சோமா? கிடையாது. பயனடைந்தவர்கள் யார்? முஸ்லிம் அல்லாதவர்கள், தொப்புள் கொடி உறவுகள், நம்முடைய அன்பு சொந்தங்கள். அவர்களுக்காக இவ்வளவு பெரிய உதவிகளை ஒருத்தன் உதவி செஞ்சா ரெண்டு நாள் செய்வான், பேருக்கு செஞ்சா ஒரு வாரம் செய்வான், சும்மா பகட்டுக்கு செஞ்சா ஒரு மாசம் செய்வான். பத்து வருடங்களாக, இருபது வருடங்களாக, பதினஞ்சு வருடங்களாக, முப்பது வருடங்களாக மனிதநேய பணியில் பொருள்களையும் உடல்களையும் தியாகத்தையும் தொடர்ச்சியாக செய்கிறோம் என்று இருந்தால் அதற்கு அடிப்படை பேசிக் என்ன? மறுமை என்று சொல்லக்கூடிய நம்பிக்கை தான். அல்லாவிடத்திலே கூலி கிடைக்கும், இறைவன் நமக்கு கூலியை தருவான், விசாரிப்பான். யார் நல்லறங்களை செய்கிறார்களோ அவர்கள் அதற்குரிய கூலியை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று நாளைக்கு இறைவன் வழங்குவான் என்ற அடிப்படையிலேயே இஸ்லாமியர்கள் மனிதநேய பணியில் யாருடைய புகழுக்கும் யாருடைய மகிழ்ச்சிக்கும் யாருடைய விருதுக்கும் யாருடைய பாராட்டுக்கும் கணக்கிலே எடுத்துக்கொள்ளாமல் மனிதநேய பணியை தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருகிறோம்.